அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையைக் காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களைச் சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவனத் தொட்டியில் கிடத்தியிருப்பதைக் காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளைப் புகழ்ந்தது. இது ஆண் ஆமேன்.
இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. ஆமென். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இதுல பதிமூணு பதினாலு தான் நான் உங்களுக்கு செய்தியாக எடுத்துக்கொள்கிறேன். என்ன வேதம் சொல்லுகிறது? உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, மகிமை உரித்தாகுக, துதி புகழ் உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று அந்த கடவுளை புகழ்ந்தது. இந்த இரண்டு காரியங்களை நாம் காண்கிறோம். என்ன காண்கிறோம்? உன்னதத்தில் இருக்கிற கடவுளுக்கு மாட்சிமையையும் மகிமையும் நாம் செலுத்தும் பொழுது பூமியிலே நமக்கு சமாதானம் உண்டாகிறது. ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், ஒரு குடும்பமாக இருக்கலாம், ஒரு பங்காக இருக்கலாம், ஒரு பட்டணமாக இருக்கலாம், ஒரு தேசமாக கூட இருக்கலாம். யாரெல்லாம் ஆண்டவரை, உன்னதத்தில் இருக்கிற கடவுளை மாட்சிமைப்படுத்துகிறார்களோ, அவரை மகிமைப்படுத்துகிறார்களோ, அவர்கள்தான் அமைதியை பெற்றுக் கொள்வார்கள். அந்த ஜனங்களுக்கு தெய்வீக அமைதியும் சமாதானமும் உண்டாகும் என்று ஒரு தூதர் மட்டும் சொல்லல, அந்த சேனைகளே தூதர் சேனைகள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு சேனை என்றால் குறைந்தது ஆறாயிரம் சோல்ஜர்ஸ் என்று சொல்வார்கள். ஒரு லீஜியன் சிக்ஸ் தௌசண்ட் சேனைகள் அப்படின்னு போட்டிருக்கு. எவ்வளவு ஆயிரக்கணக்கான தூதர்கள் சேர்ந்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள் என்றால் அது எவ்வளவு முக்கியமாக இருக்கிறது அன்பானவர்களே. ஆமேன். உன்னதத்தில் இருக்கிற கடவுளுக்கு நாம் மகிமை செலுத்த வேண்டும்.
மகிமையை செலுத்த வேண்டும். உதாரணத்திற்கு நாம் வேதத்திலே ஒரு சில நிமிடங்கள் ஆண்டவருக்கு மகிமை செலுத்தினவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், ஆண்டவருக்கு மகிமை செலுத்தாமல் எப்படி வீழ்ந்து போனார்கள் என்று ஒரு சில வார்த்தைகளை மட்டும் நாம் பழைய ஏற்பாட்டிலே கொஞ்சம் பகுதிகளை, புதிய ஏற்பாட்டிலே ஒரு சில வார்த்தைகளை படித்து நம்ம ஊழியக்காரர்களாய், விசுவாசிகளாய், கத்தோலிக்க விசுவாசிகளாய் இருக்கிற நாம் எந்த காரியத்திலே நாம் மிகவும் கவனமா இருக்க வேண்டும், எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்பதை நான் உங்களோடு ஆவியானவர் எனக்குள் வைத்திருக்கிறதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நானும் கூட என் சொந்த வாழ்க்கையில இந்த காரியத்தை தான் நான் மிக மிக கவனமா இருக்க விரும்புகிறேன். அது எனக்கு ஜீவனை போல இருக்கிறது. படிங்கள், தானியேல் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை படியுங்கள். தானியேல் ஆறாம் அதிகாரம் இறை வார்த்தை பத்து. தானியேல் ஆறாம் அதிகாரம் இறை வார்த்தை பத்து. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க வாசிக்க வேண்டாம், நேரம் நான் அப்படி அப்படி நானே சொல்ல.
தானியேல் இந்த சட்டம் கையும் கையொப்பமிட்டதை அறிந்தபின் தம் வீட்டுக்கு சென்றார். அவர் வீட்டு மேலறையின் பலகணிகள் எருசலேமை நோக்கி திறந்திருந்தன. தமது வழக்கப்படி நாள்தோறும் மூன்று வேளையும் தம் கடவுளுக்கு முன்பாக முழந்தாளில் இருந்து மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்துவார். ஆமென்.
ஆமா, இருபது இருபத்தி ரெண்டு படிங்க. அதுல கடைசியில இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு.
தானியேல் இருந்த குகை அருகில் வந்தவுடன் துயர குரலில் அவன் தானியேலை நோக்கி, தானியேல், என்றுமுள்ள கடவுளின் ஊழியனே, நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுளால் உன்னை சிங்கங்களினின்று விடுவிக்க முடிந்ததா என்று உரக்க கேட்டான். அதற்கு தானியேல் அரசனிடம், அரசரே, நீர் நீடூடி நீடூழி வாழ்க. என் கடவுள் தம் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். அவை எனக்கு தீங்கு எதுவும் செய்யவில்லை. ஏனெனில் அவர் திருமுன் நான் மாசற்றவன். மேலும் அரசரே, உம் முன்னிலையிலும் நான் குற்றமற்றவனே என்று மறுமொழி கொடுத்தார். ஆமென்.
அல்லேலூயா. அன்பானவர்களே, தானியேலுடைய வாழ்க்கையிலே அந்த அவனுடைய காரியத்துல அநேக வெளிப்பாடுகளை ஆண்டவர் அவனுக்கு கொடுத்திருந்தார். ஒரு வாலிப பையன் தான், அநேக வெளிப்பாடுகளை கொடுத்திருந்தார். அநேக ரகசியங்களை இதை எழுதி வை என்று சொன்னார். உன் காலத்துல இது எழுதி வை, இது நிறைவேறும் என்றெல்லாம் அவனோடு சொல்லி சொல்லி கொடுத்தார். அவ்வளவாய் தானியேலை ஆண்டவர் உயர்த்தி வைத்திருந்தார். காரணம் என்ன? தானியேல் தன் வழக்கத்தின்படியே அவன் மூன்று வேளையும் அவன் தன் தேவனை நோக்கி அவன் மகிமைப்படுத்துகிறவனாய், அவருக்கு நன்றி செலுத்துகிறவனாய், அவர்களோடு அவரை தேடுகிறவனாய் அந்த மனிதன் இருந்தான். ஆகவேதான் அவனுக்கு சிங்க குகையிலே அவன் கிடந்த பொழுது கூட, அவனுக்கு ஆபத்து வந்த ஒரு சமயத்தில் கூட ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த ஆபத்திலிருந்து அவனை காத்துக் கொள்கிறார். அப்ப அவன் அவன் என்ன சொல்லுது? அப்ப அந்த ராஜா என்ன சொல்லுகிறான்? நீ இடைவிடாமல் வழிபடுகிற, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற, நீ இடைவிடாமல் மகிமைப்படுத்துகிற உன் ஆண்டவர் உன்னை காத்து கொண்டாரா என்று கேட்கிறார். அப்படி என்றால் இதுல இருந்து என்ன ரகசியம் நமக்கு புரிகிறது? நாம் ஆண்டவரை முழங்கால் நின்று அவரோடு ஜெபிக்கும் பொழுதும், நாம் நம்மை தாழ்த்தும் பொழுதும், நாம் அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும் பொழுதும், திருப்பாடல் ஐம்பது சொல்லுகிறது, ஸ்தோத்திர பலி செலுத்துகிறவன் என்னை கனம் பண்ணுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. சோ சாமுவேலை படிக்கிறோம், என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவன் கனவீனம் அடைந்து போவான் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே சொன்னார், நான் கர்த்தர், என் மகிமையை நான் ஒருவனுக்கும் கொடேன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் ஆண்டவருடைய மகிமையை நாம் ஆண்டவருக்கு செலுத்துவது மிக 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 முக்கியமானது. அன்பானவர்களே, நீங்கள் ஆஹ் தானியேல், அதே தானியேல்ல நான் படிக்க வேண்டாம், நான் அதை சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கேன். தானியேல் நாலாம் அதிகாரம் இறை வார்த்தை முப்பது முதல் முப்பத்தி நான்கு வரை நீங்கள் படித்து பாருங்கள். தானியேல் நாலாம் அதிகாரம் இறை வார்த்தை முப்பது முதல் முப்பத்து நான்கு முடிய அங்க அவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்றால், அங்க நேபுகாத்நேச்சார் என்கிற ஒரு அரசன் இருக்கிறான், மகா மகா சக்கரவர்த்தியை போல இருக்கிறான். அவன் என்ன செய்கிறான்? அவன் ஒரு முறை அந்த நான்கு மூன்று பேரையும் சாத்ராக், ஆபேத்நேகோ, மேஷாக் மூன்று பேரையும் அவன் அக்கினியில போடுகிறான். அவனுக்கு ஆண்டோடைய பிள்ளைகளுக்கு அவன் அநேக கொடுமைகளை செய்கிறான். அவன் ஆண்டோடைய பிள்ளை பிள்ளைகளை அவன் அடிமை போல வைத்திருக்கிறான். ஆனால் அந்த நேரத்தில் எல்லாம் ஆண்டவர் வந்து அவனை அவனை ஒண்ணுமே சொல்லவில்லை, எதுவுமே பேசவில்லை. ஆனால் ஒரு சமயம் வருகிறது, அவன் அடி வாங்குகிறான். எந்த சமயத்துல வாங்குகிறான்? நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள். தானியேல் நான்காம் அதிகாரத்துல, தானியேல் நான்குல முப்பது முப்பதுல இருந்து நான் வாசிக்கிறேன். நான் இன்னொரு மொழிபெயர்ப்புல நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அவன் சொல்லுகிறான் முப்பதுல, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரஸ்தாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். அவன் என்ன சொல்றான்? இது என்னுடைய வல்லமை, இது என்னுடைய பலம், இது என்னுடைய மகிமை, என் மகிமை என்று அவன் தன் மகிமை அவன் மகிமை அவன் குலது என்று சொல்கிறான். சொல்லி இந்த அந்த பாபிலோனை நான் தான் கட்டினேன்னு சொல்லி அவன் பெருமைப்படுகிறான். அடுத்த வசனம் சொல்கிறது, இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும் போது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நாச்சார் நேபுகாத்நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று என்று சொன்ன.
அவன் தன்னை மகிமைப்படுத்துகிற அந்த வார்த்தை வாயில இருக்கும் பொழுது ராஜ்யத்தை அவனை அரச பதவியிலிருந்து தள்ளப்படுகிறான். நீங்கள் முழுதும் படித்தால் தெரியும், அவன் மாட்டை போல புல்லை தின்று உணர்வற்றவனாய், அவன் சுய புத்தியை இழந்தவனாய், பைத்தியக்காரனாய், அவன் அடைபட்டவனாய், அவன் நகங்கள் எல்லாம் வளர்ந்து முடிகள் எல்லாம் வளர்ந்து அவன் பைத்தியக்காரனை போல ஆண்டவர் மாற்றி விடுகிறார். என்ன காரணம்? எவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை அவர்கள் திருடும் பொழுது அவர்களுக்கு அடி விழும். சாத்தான் கூட அதிதூதனாய் இருந்தவன், அவன் ஆண்டவரை ஆராதித்து மகிமைப்படுத்துவதற்காக உண்டாக்கப்பட்டவன் கூட, அந்த மகிமையை நான் அவருக்கு கொடுக்க மாட்டேன், நான் அதற்கு நிகராக போய் நிற்பேன் என்று தன் உள்ளத்திலே அவன் நினைத்த பொழுதே கர்த்தர் அவனை அடித்தார், அவன் விழுந்து போனான். அன்பானவர்களே, இது மிக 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 ரொம்ப ரொம்ப டேஞ்சரான விஷயம். நாம் வந்து ஒரு தவறு செய்து விடலாம், மன்னிப்பு கேட்கிறோம், மனம் திரும்புகிறோம். மனம் திரும்பாவிட்டால் நமக்கு பழைய ஏற்பாடு தான். மனம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பினாதான் உங்களுக்கு புதிய ஏற்பாடு. இல்லைன்னா நீங்க மனம் திரும்பலாம், இன்னைய வரை கிறிஸ்தவங்களா இருந்து மனம் திரும்பாம இருந்தா அவன் பழைய ஏற்பாடு தான், அடிதான், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கொலைக்கு கொலை தான். கிருபை கிடைக்காது, இரக்கம் கிடைக்காது, மன்னிப்பு கிடைக்காது. யாருக்கு மன்னிப்பு கிடைக்கும்? மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும், மன்னிப்பு, இரக்கம், கிருபை எல்லாம். அப்படி என்றால் ஆ பழைய ஏற்பாட்டில பாருங்கள், அவன் ஆண்டவருக்கு மகிமை செலுத்தாததுனாலே எப்பொழுது அவன் தன்னை உயர்த்தி கொண்டானோ அந்த ஆண்டவர் அவனை ஒண்ணுமே செய்யல. நேபுகாத்நேச்சார் ஒண்ணுமே சொல்லல, அவன் என் ஊழியக்காரன் கூட என்று சொல்வார், அவனை விட்டுட்டார். ஆனா எப்பொழுது அவன் கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய மகிமையை அவன் தனக்கு எடுத்துக்கொண்டானோ அப்பொழுது அடி விழும். இது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, இதுல நாம் மிக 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 கவனமா இருக்க வேண்டும் அன்பானவர்களே. திருப்பாடல் ஐம்பது இருபத்தி மூணு என்ன சொல்லுகிறது? ஸ்தோத்திர பலி செலுத்துகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், ஸ்தோத்திர பலி செலுத்துகிறவன் என்னை கனம் பண்ணுகிறான், நன்றி பலி செலுத்துகிறவன் என்னை கனம் பண்ணுகிறான். அப்படி என்றால் நம்முடைய நாவில ஸ்தோத்திரங்களும் நன்றி பலிகளும் நாம் எப்பொழுதும் தாழ்மையாய் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியது மிக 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 அவசியமா இருக்கிறது. ஒன்னு அரசராகமம் மூன்றாம் அதிகாரம் இறை வார்த்தை நான்கு ஐந்து என்ன சொல்கிறது பாருங்கள். சாலமோன் ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை ஆண்டவருக்கு செலுத்தினார். ஆயிரம் தகன பலிகளை செலுத்தினார். இன்று கூட அநேக விசுவாசிகள், அநேக பக்தர்கள், அநேக ஆவிக்குரிய பிள்ளைகள் அனுதினமும் ஆயிரம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறார்கள். உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலி என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டிலே அவர்கள் ஆடை வெட்டினார்கள், கண்ணுக்குட்டியை வெட்டினார், என்னமோ வெட்டினாங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் நம்மளை ஆடை வெட்ட சொல்லவில்லை. ஏன்? அவர் ஒரே முறை நமக்காக ஒரே முறை ஆட்டுக்குட்டியை அவர் பலியாகி விட்டார். இனிமே எந்த ஆடு வெட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, அதை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள போவதும் கிடையாது.
ஆகவே ஸ்தோத்திர பலி, உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலிகளை நீங்கள் செலுத்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப ஆயிரம் ஸ்தோத்திர பலிகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் செலுத்தி பாருங்கள். நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாருங்கள். அந்த தூதர் சேனை சொன்னது போல, உன்னதத்திலே ஆண்டவருக்கு மகிமை, பூமியிலே மனுஷர்களுக்கு அமைதியும் சமாதானமும் உண்டாகும். ஒரு மனுஷனோ ஒரு மனுஷியோ நாம் எதை நோக்கி ஓடுகிறோம், எதை நான் விரும்புகிறோம், நன்றாக யோசித்து பாருங்கள். பணம் கொஞ்ச நேரம் காட்டும், உங்க சிற்றின்பங்கள் அந்த நேரம் கொஞ்ச நேரம் தான். ஆனால் சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், அமைதி இல்லாமல் நாம் வாழவே முடியாது. இது யார் கொடுக்கணும் அமைதி? ஆண்டவர் சொன்னார், உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, நான் கொடுக்கிற சமாதானம் உலகம் கொடுக்கிற சமாதானம் போல இல்ல. உலகம் கொடுக்கிற சமாதானம் அந்த நேரத்துல இருக்கும், ஓடிரும். அந்த நேரத்துல சிரிப்பீங்க, அப்புறம் போயிரும். அது நிரந்தரம் அல்ல. எது நித்தியமானது, எது நிரந்தரமானது? ஆண்டவர் நமக்கு ஆத்மாவில, சிந்தனையிலே, ஆவிலே, சரீரத்துல கொடுக்கக்கூடிய அமைதியும் சமாதானமும் சுகமும் தான், பலமும் தான், ஆசீர்வாதங்கள். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் தான் நிரந்தரமானது, நித்தியமானது. அதை பெற்றுக்கொள்வதற்கு தூதர் என்ன சொல்லி கொடுக்கிறாங்க? நீ உன்னதத்துல இருக்க கடவுளை நீ மகிமைப்படுத்துப்பா, நீ அவரை மாட்சிமைப்படுத்து, அவருக்கு நன்றி செலுத்து. நீதிமொழிகள் சொல்லுகிறது, அதிகாலையிலே தன் சகோதரனை வாழ்த்துகிறவன் சபிக்கப்பட்டவன். நீ அதிகாலையில ஆண்டவரை தான் வாழ்த்தணும். உன் பக்கத்து வீட்டுக்காரனை போய் நீ வாழ்த்திக்கிட்டு இருக்காத. அதிகாலையில உன் பிள்ளைய தூக்கி நீ கொஞ்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காத. அதிகாலையில போன் எடுத்து உன் மகிமையை நீ மனுஷர்களுக்கோ உலகத்துக்கோ வேற யாருக்கும் பேசிடாத, யாருக்கும் கொடுத்துறாத என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அன்பானவர்களே, எனக்கு எங்க அம்மா கொஞ்சம் பக்தி உள்ளவங்க. காலையில அவங்க யார்ட்டையும் பேசவே மாட்டாங்க. எவ்வளவு நேரம் என்னதான் முக்கியமா இருந்தாலும் சரி, எனக்கு இதெல்லாம் முதல்ல தெரியாது. நான் வாலிப இருக்கும்போது அம்மாவோட கத்து, ஏம்மா அம்மா அம்மா சத்தமே இருக்காது. அவங்க வாயை மூடி பிரஷ் பண்ணிட்டு, அவங்க ஆண்டவர் ஸ்தோத்திரம் பலி சொல்லிட்டு, ஜெபம் பண்ணிட்டு, பைபிள் படிச்சுட்டு, அது எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் தான் அவங்க பேசுவாங்க. அதான் நான் கத்துக்கிட்டேன். முதலிலே நாம் யார்கிட்ட பேசணும்? ஆண்டவரோட பேசணும். முதல்ல யாரை துதிக்கணும்? ஆண்டவர் மகிமைப்படுத்தணும். இது ஒரு ஆவிக்குரிய நமக்கு ஒரு ரகசியமாக இருக்கிறது அன்பானவர்களே. லூக்காஸ் முதல் அதிகாரம், இதை ஒரு ஒரு வாசியுங்கள். லூக்காஸ் முதல் அதிகாரம் இறை வார்த்தை நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு. லூக்காஸ் முதல் அதிகாரம் இறை வார்த்தை நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு.
அதைக் கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார்.
ம் ம்
ஆண்டவரை எனது உள்ளம் போற்றிப் பெருமைப்படுத்துகின்றது.
ம்
என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது.
ம்
ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையைக் கண்ணோக்கினார்.
ம்.
இதுமுதல் எல்லாத் தலைமுறையினரும் என்னைப் பேறு பெற்றவர் என்பர்.
அல்லேலூயா.
ஆமென்.
பாருங்கள் பாருங்கள், பெண்களுக்குள் பிறந்தவர்களிலேயே பேறு பெற்றவளாய் பிதாவானவர் மரியாளை தான் தேர்ந்து கொண்டார். எத்தனையோ கோடி கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள், இனிமேலும் பிறப்பார்கள், பிறந்த மரித்தும் போனார்கள். எண்ண முடியாத பெண்களை ஆண்டவர் உண்டாக்கிதான் இருக்கிறார். ஆனால் எல்லாவற்றையும் விட மரியாளை தான் பேறு பெற்றவளே, அருள் பெற்றவளே என்று சொல்ல காரணம் என்ன என்றால், அவர்கள் ஆண்டவரை பெருமைப்படுத்தினார்கள், தன்னை அவர்கள் அடிமையாக நினைத்தார்கள். வாய்க்கு இல்ல, வாய் பேச்சுக்கு இல்ல, சும்மா நாலு முன்னால் ஆக்டிங் இல்ல, தன் ஜீவனை கொடுக்கிற அளவுக்கு உண்மையாய் உத்தமமாய் அவர்கள் ஆண்டவருக்கு நான் இதோ உமது அடிமை என்று இன்று வரைக்கும் அவர்கள் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பரலோகத்தில் இன்று வரைக்கும் அவர்கள் அடிமை போல தன் அப்பா பின்னால ஓடுகிற மகளை போலதான் அவர்கள் தன்னை தாழ்த்தி நான் ஆண்டவருக்கு தாய் என்று அவர்களுக்கு அந்த பெருமையோ அந்த பெரிய எண்ணங்களோ இல்லவே இல்லை. அவர்கள் பணிவிடக்காரர்களாய், அடிமையாய் வேலை செய்கிறவர்களாய், அப்பாவின் வீட்டில வேலை செய்கிற ஒரு மகளாய் தான் அவர்கள் வாழ்ந்து நித்தியத்துல இருக்கிறார்கள். அன்பானவர்களே, அவர்கள் தான் சொல்லுகிறார்கள், என் ஆன்மா என் ஆண்டவரை பெருமைப்படுத்துகிறது. அப்ப என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம நம்ம பெருமையை தேடிடக்கூடாது. சில வரங்களோ சில கனிகளோ சில வல்லமைகளையோ ஆண்டவர் கொடுக்கத்தான் செய்கிறார். சாத்தானுக்கே கொடுத்தாரு. உம் சாத்தான் இன்னும் அந்த வல்லமை அவர் எடுத்திருக்கையா செஞ்சிருக்காரு, இன்னும் அவர் விட்டுட்டு தான் இருக்காரு. அதனாலதான் அவன் ஆடிக்கிட்டு இருக்கான். ஆண்டவர் கொடுக்கிறவர், அவர் அவருடைய உள்ளம் உருகிய உள்ளம், அவர் மேன்மையானவர், உன்னதமானவர். அவர் அவரை நோக்கி கண்ணீர் வடிக்கும் பொழுதோ, சில நேரத்துல நாம் அவரிடத்துல மன்றாடும் பொழுதோ, அவர் நமக்கு அள்ளி செல்ல வரங்களையும் வல்லமைகளையும் வெளிப்பாடுகளையும் தரிசனங்களையும் ஏன் ஆசீர்வாதங்களையும் அவர் நமக்கு தருகிறார், உயர்வையும் தருகிறார். அது எதற்காக அன்பானவர்களே? அது நம்ம அப்பாவை நாம் மகிமைப்படுத்துவதற்காக. நாம் ஒரு பொழுதும் ஆண்டவரை பெருமைப்படுத்துவதிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்துவதிலும் நாம் பின்வாங்கி போகக்கூடாது. கசின் தான் ஃபோன் பண்ணி, பிரதர் நான் வந்து பெரிய பங்களா கட்ட போறேன் பிரதர், நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க பிரதர், எனக்கு அது ஆண்டவர் சொன்ன மாதிரி அப்படின்னாங்க. அது எவ்வளவு பெரிய சோதனை. நான் சொன்னேன், அப்படி பேசாதீங்க, நான் சொன்ன நான் சொன்ன மாதிரி தான். குமார் சொன்னா அந்தோணி சொன்னா அந்தோணி தான் சொன்ன மாதிரி, ஆண்டவர் சொன்ன மாதிரி அப்படி சொல்லக்கூடாது. ஊழியக்காரன் நான் உங்களுக்கு அது கெட்டதுக்கு என்ன அதுக்கு சில ஆலோசனை வசனத்துல இருந்து நான் சொல்லலாம் ஒழிய, நீங்க சொன்ன ஆண்டவரே சொன்ன மாதிரின்னா அது சாத்தான் போடுற ட்ராக்கு ட்ராப், நம்மளை போட்டு வலை போடதான் இருக்கும். கவனமா இருக்கணும். அல்லேலூயா. அப்போஸ்தலர் பணி இறைவார்த்தை பன்னெண்டு எடுங்கள். அருமையான ஒரு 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 சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு அறிவிக்கிறார். திருப்பு திருத்தூதர் பணி பன்னெண்டாம் அதிகாரம் இறை வார்த்தை இருபத்தொன்னு முதல் இருபத்தி நான்கு முடிய ஒரு ஒரு வாசியுங்கள். திருப்பாடல் திரு திருத்தூதர் பணி பன்னெண்டாம் அதிகாரம் இறை வார்த்தை இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு முடிய.
இரு குறித்த நாளில் ஏரோது அரச ஆடை அணிந்து மேடையில் அமர்ந்து அவர்களுக்கு உரையாற்றினான். அப்போது மக்கள், இது மனிதனின் குரல் அல்ல, கடவுளின் குரல் என்று ஆர்ப்பரித்தனர். உடனே ஆண்டவரின் தூதர் அவனை அடித்தார். ஏனெனில் அவன் கடவுளை பெருமைப்படுத்தவில்லை, அவன் புழுத்துச் செத்தான். ஆமென்.
அன்பானவர்களே அன்பானவர்களே இந்த ஏரோது தன் தம்பி பிலிப்பு மனைவி வைச்சு வச்சிருந்தான். யோவான் ஸ்நானனை தலையை வெட்டுவதற்கு காரணமா இருந்தவன் தான். ஆண்டவரை கொல்வதற்கும் கூட்டம் கூடினவங்க தான் இவங்க எல்லாருமே, அவர் குழந்தையா பிறந்த பொழுது. ஆனால் அந்த நேரத்துல எல்லாம் பிதாவானவர் அமைதியா இருந்தார், ஒண்ணுமே பேசல, அவனை அவனை அடிக்கல, ஒண்ணுமே செய்யல. எப்போ தூதனுக்கு அடி உழைச்ச தூதன் வந்து பிதாவின் கட்டளையின்படிதான் செய்ய போறான். அவன் சொந்தத்துக்கு தூதன் இதை எந்த தூதனுமே செய்ய முடியாது. பிதானவர் கண் அசைப்புக்கு தான் அவர் காத்திருக்கிறார்கள். இவன் என்ன பண்ணதான் பாருங்க, ஆடையை நல்லா பொடுத்துட்டு கடைசி அவன் பெருமையா தன்னை பெருமைப்படுத்தி கொண்டான், தன்னை மகிமைப்படுத்தி கொண்டான். அது தட்டியும் ஆண்டவர் அமைதியா இருந்தார். எப்பொழுது இவன் தன்னை மகிம் கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய மகிமை விட்டுட்டு இவன் தன்னை மகிமைப்படுத்தி கொண்டானோ, தன்னை கடவுளுக்கு நிகராக ஆக்கி கொண்டானோ, அப்பொழுது உடனேன்னு பைபிள் சொல்லுது. இங்கிலீஷ்ல இம்மிடியட்லி, இம்மிடியட்லி ஸ்பாட்ல அவன் பெருமை பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது தூதன் அவனை அடித்தான், அவன் புழுத்து செத்தான். யூதாசு காட்டி கொடுத்து நாண்டு கொண்டு சென்று வயிறு வெடிச்சு குடல் வெளியே வந்து சரிந்து நாயை போல செத்தான். கடவுளை கடவுளுக்கு மருந்து காட்டி கொடுத்தவன் இவன் எப்படி செத்தான் அப்படின்னா புழுத்து செத்தான், புழுத்து செத்தான். எப்போ அவன் யாரு? பெரிய ராஜா. நேபுகாத்நேச்சார் யாரு? பெரிய அரசன், ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தலைவன். அவனையே ஆண்டவர் என்ன செஞ்சிருவாரு? தன்னை பெருமையாக நினைக்கும் பொழுது, தன்னை மகிமை எடுக்கும் பொழுது நமக்கு அடி விழும். அன்பானவர்களே, நீங்கள் ஊழியம் செய்யலாம், சில அற்புதங்கள் நடக்கலாம், அடையாளங்கள் நடக்கலாம், அவனுடைய வெளிப்பாடுகள் இருக்கலாம், சுகம் அடையலாம். எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல நின்றுகிட்டு கடவுளுக்குடைய மகிமையை நாம் திருடக்கூடாது. அதுல மிக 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 ஜாக்கிரதையா இருக்கும். அது சாவுக்கு எதுவா வந்துடும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஏரோது அரசனோட நம்ம பெரிய ஆளா, அவனே புழுத்து செத்தான். நேபுகாத்நேச்சர் பைத்தியம் போல ஆயிட்டான். என் பெருமையில சொன்னான், நான் கட்டின பாபிலோன், நான் என் அப்படின்னு வந்துட்டுனாலே நாம இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். கொஞ்சம் நாம ஆவியில வளர வளர சில வெளிப்பாடுகள், தரிசனங்கள், ஆவியானுடைய வல்லமை கிடைக்கும் பொழுது நாம் அதுக்கப்புறம் தான் ரொம்ப டேஞ்சர்.
அறி அறிஞ்சி தப்பு செய்தவனுக்கு ரொம்ப அடி, அறியாமல் தப்பு செஞ்சா கொஞ்சம் அடி என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரை அறிய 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 நாம் ஏதாவது தேவையில்லாத செஞ்சிட்டோம்னா அடி விழுந்துடும் நமக்கு, ரொம்ப அடி. ஆகவே நாம் இந்த விஷயத்துல நீங்கள் ஜெப கூட்டம் நடத்தலாம். அக்கா நீங்க வந்தாதான், அக்கா நான் வந்தாதான் நடக்கும், நான் சொன்னாதான் அப்படிலாம் வந்துடவே கூடாது. ஒரு சிஸ்டர் வந்தாங்க கூட்டத்துல, ஸ்தோத்திரம் அப்படின்னாங்க, யாரும் கவனிக்கல. உடனே அவங்களுக்கு வந்துச்சு பாருங்க கோபம். நான் எல்லாருக்கும் ஸ்தோத்திரம் சொல்றதை நீங்க ஒரு ஆள் ஸ்தோத்திரம் சொல்ல மாட்டேங்க. நான் எல்லாம் முழங்கால் வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ பண்ணு போனோம் சொல்லி முடியல. ஒரு அஞ்சு நிமிஷத்துல அவங்க அடி விழுந்துச்சு டம்முன்னு. நான் நினைச்சேன் என்ன டக்குன்னு இவங்க இப்படி சொல்றாங்க, இந்த மாதிரி. அவங்க பெரியவங்க, வயசுக்கு பெரியவங்க. நான் ஸ்தோத்திரம் சொல்லிட்டேன், நீங்க சொல்லல, அதுக்கு என்ன அர்த்தம்? அது வந்து நான் சொல்லிட்டேன் அப்படிங்கும்போதே அடி விழுந்துச்சு. இப்போ நான் செஞ்சுட்டேன், நான் சொல்லிட்டேன், நான் நடத்திடுவேன். நம்ம சொந்த பலத்திலையும் சொந்த அறிவிலையும் நம்மையும் நம்ம உயர்த்திடக்கூடாது. நாம் வந்து அதுல மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் இன்னும் ஒரு ஐந்து நிமிடம், ஆஹ் ஒரு நாலு நிமிஷம் இருக்கு. அப்போஸ்தலர் திருத்தூதர் பணிகள்ல இந்த வசனத்தை மட்டும் கடற்கரை நான் சொல்லிடுறேன், நீங்க வாசிக்க வேண்டாம். திருத்தூதர் பணி பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஆறு சொல்லுகிறது. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில இருந்த பொழுது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அவர்கள் சிறைச்சாலையில் இருந்த பொழுது அவர்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள். அப்ப நம்ம கீழே கிடக்கும் பொழுதும், நம்ம தாழ்ந்து போய் கிடக்கும் பொழுதும், ஒண்ணு இல்லாம இருக்கும் பொழுதும், நாம வந்து வெறுமையா இருக்கும் பொழுதும், ஆண்டோட பிரசன்னமே இல்லை பிரதர், அமைதியா முழங்கால் போடுங்க, குப்புற விழுங்க. தாவீது சொன்னான், நான் மிருகத்தை போல இருக்கிறேன், நான் மிருகத்தை போல உமது முக குப்புற விழுந்து கிடக்கேன் அப்படின்னா. என் தாய் என்னை பாவத்திலே கற்பம் தரித்தாள், நான் பாவத்தில உருவானேன் என்று தாவீதுக்கு தெரியும். தன்னை தாழ்த்தி கொ- எனக்கு மிஞ்சின காரியத்திலே நான் ஈடுபட மாட்டேன் என்று சொன்னான். ஒரு தாயும் பால் குடி மறந்த குழந்தையை போல என் ஆத்துமா என் ஆண்டவருக்குள்ளே நான் வைத்துக் கொள்கிறேன் என்று சொன்னான். அப்படி என்றால் எவ்வளவு இருந்தாலும் தாவீது அரசனோடு நாம் என்ன பெரியவர்களா சொல்லுங்க? ஏன் ஆண்டவர் தாவீதை அவ்வளவாய் உயர்த்தி வைக்க வேண்டும்? காரணம் என்ன? அவனுடைய தாழ்மை. அவன் ஆண்டவரை தான் மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பார். நூத்தி ஐம்பது சங்கீதமும் அவர் தான் சங்கீதங்கள் பாடுவது. அது ஆகாப்பு சங்கீதம் ஒண்ணு இருக்கு, ஆசாப்புள்ளது. ஆனால் அவர் திருப்பா நம்முடைய திருப்பாடல்கள் அதிகமாய் ஆண்டவரை துதித்தவர், பாடியவர் அவர்தான். அவருக்கு அவர் எடுத்து வா கிண்ணறம் எடுத்து அவர் வாசித்து விட்டால் சவுலுக்குள்ள இருக்க பிசாசு ஓடிரும். அப்ப அந்த ஆள் உண்மையாக ஆண்டவரை தூயாவில நிரம்பி அவர் ஆராதித்தார், அபிஷேகம் பெற்றார். அவர் ஆண்டவருக்கு மகனாய் அவர் காலத்திலே அவர் ஆண்டவருக்கு என்று சாட்சியா இருந்தார். ஆமா அன்பானவர்களே, நம்ம ஆண்டவரை துதிக்கணும், பிரைஸ் பண்ணணும், வர்ஷிப் பண்ணணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாலு நாலரை மணிக்கு அப்புறம் வர்ஷிப் இருக்கு, ஆராதனை இருக்குன்னு நான் நினைச்சேன் நம்ம இன்னைக்கு இருந்துடணும், ஃபுல்லா வர்ஷிப்ல இருக்கணும் அப்படின்ட்டு. அப்ப கர்த்தரை ஆராதிக்கணும், மகிமைப்படுத்து. எப்போ கை காலில் சங்கிலி போட்டிருக்கு, கால்லையும் கட்டி தொங்க விட்டான் அவன். தொழுவத்திலே காலை கட்டிக்கிட்டா காலை கட்டினா எப்படி கூட்டிருப்பாங்க, தலைகளை கடத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தலைகீழாக தான் அந்த அந்த ஒரிஜினல் சிறையெல்லாம் பார்த்தா அந்த இது மேல இருக்கு, காலை கட்டி இவங்க கீழே தான் கிடக்காங்க. சங்கிலியோட இவங்க கைத்தட்டி கைத்தட்டி இவங்க பாட்டு படிச்சிருக்காங்க. அதுல ஃபுல்லா ரத்தம் உடைஞ்சுக்கிட்டு இருக்கு, காயம் இருக்கு, வலியில துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த நூற்று அந்த சேவக அந்த தலைவன் வந்து அவர்கள் காயங்களில எண்ணெய் போட்டான், சுகமாக்கினான், கால்களை கழுவுனான்லாம் போட்டிருக்கோம். அப்ப நமக்கு வர்ற துன்பத்துல அன்பானவர்களே, முள் இருக்கு, வலிக்கு, எனக்கு வேதனை இருக்கு, எனக்கு மரண பாடுகள் இருக்கு, நெருக்கம் இருக்கு, என்னால முடியவே முடியல, என்னால வாழ முடியல, எனக்கு பண கஷ்டம், என்னால ஒண்ணுமே பண்ண முடியலங்க. அந்த வேலையில கட்டப்பட்ட வேலையில கட்டப்பட்டிருக்கிறது போல தலையில தொங்கி கிடக்கிறது போல துதி ஆராதனை. இப்போ வீட்டுல நீங்கள் ஒருவர் நீங்கள் ஆராதிக்கும் பொழுது, மகிமைப்படுத்தும் பொழுது உங்களுடைய காரியங்கள் ஜெயமா இருக்கும், கட்டுகள் உடைக்கப்படும். திருவழிபாடு ஐந்தாம் அதிகாரம், திருவழிபாடு வெளிப்படுத்தின சுவிசேஷம் என்று சொல்லும். திருவழிபாடுல இதை மட்டும் படித்து விடுங்கள். ஐந்தாம் அதிகாரத்துல, இல்லைன்னா திருவழிபாடு நான்காம் அதிகாரத்திலே படிச்சுங்க, ரெண்டு சேமா தான் வரும் கொஞ்சம். எட்டு முதல் பதினொன்று முடிய, சீக்கிரமா முடிக்கிறதுனால இதை படிக்க சொல்றேன். திருவழிபாடு நான்காம் அதிகாரம் இறை வார்த்தை எட்டு முதல் பதினொன்று முடிய சீக்கிரமாய் படி.
இந்த நான்கு உயிர்கள் ஒவ்வொன்றுக்கும் ஆறு சிறகுகள் இருந்தன. உள்ளும் புறமும் கண்கள் நிறைந்திருந்தன. தூயவர், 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 எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர், இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் இவரே என்று அந்த உயிர்கள் அல்லும் பகலும் இடையறாது பாடிக்கொண்டிருந்தன.
ம் படிங்க.
அரியணையில் வீற்றிருப்பவரை, என்றென்றும் வாழ்பவரை அவை போற்றி புகழ்ந்து அவருக்கு நன்றி செலுத்திய போதெல்லாம் இருபத்து நான்கு மூப்பர்கள் அரியணையில் வீற்றிருந்தவர் முன் வீழ்ந்து விழுந்து என்றென்றும் வாழ்கின்ற அவரை வணங்கினார்கள். தங்கள் பொன் முடிகளை அரியணை முன் வைத்து, எங்கள் ஆண்டவரே, எங்கள் கடவுளே, மாட்சியும் மாண்பும் வல்லமையும் பெற நீர் தகுதி பெற்றவர். ஏனெனில் அனைத்தையும் படைத்தவர் நீரே. உமது திருவுளப்படியே அவை உண்டாயின, படைக்கப்பட்டன என்று பாடினார்கள். ஆமேன்.
அதுதான் அதுதான் முக்கியம். பரலோகத்திலேயே அந்த இருபத்தி நாலு மூப்பர்கள் தான் ரொம்ப பெரிய ஆளுங்க, அவங்களுக்கு மிஞ்சி யாருமே கிடையாது. இந்த கேருபீன்களும் சேராபீன்களும் ஆறு ரெக்கை கொண்டிருக்கிறது. நீங்கள் ஏசாயால படிக்கலாம். ஆறு ரெக்கையில ரெண்டு ரெக்கையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டன, இரண்டு ரெக்கையால் தன் பாதங்களை மூடிக்கொண்டன, இரண்டு ரெக்கையால் அது செட்டை அடித்து பறந்து கொண்டு இடைவிடாமல் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று அவரை துதித்து, அவருக்கு உள்ளும் புறம் கண்கள் உண்டு. அது பயங்கரமா இருக்கும். அந்த அது எசேக்கியேல் முதல் அதிகாரத்துல நீங்கள் பார்க்கலாம். அப்படி என்றால் அவர்கள் ஆண்டவரை இடைவிடாமல் துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த இருபத்தி நாலு மூப்பர்களும் தன் கிரீடத்தை கீழே இறக்கி வச்சுட்டாங்க. இது எதை காட்டுகிறது? நீங்கள் ஆண்டவரை துதிக்கவும் அவரை ஆராதிக்க வரும் பொழுது உன் தலைமையில இருக்க எல்லா குப்பையும் தூக்கி கீழே வச்சிரு. உன் அறிவோ, உன் குடும்பமோ, உன் பணமோ, உன் பெருமையோ, உன் ட்ரெஸ் எதுவுமே இருக்கு, எல்லாத்தையும் குப்பை அது தரையில வச்சிரு, கீழே வச்சு.
ஆண்டவர் சமூகத்துல நிற்கும் பொழுது நாம் நடுக்கத்தோடு பயத்தோடு நாம் ஜீவனுக்கு ஏதுவாய் ஜீவனுக்கு நஷ்டம் வந்துடக்கூடாதுங்க மாதிரி உயிரை எப்படி பாதுகாப்போமோ அது போல நடுக்கத்தோடு நாம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். அன்பானவர்களை, அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும், பரிசுத்தர் என்று சொல்ல வேண்டும். மற்ற சபையில பாத்தீங்கன்னா கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக அப்படின்னு சொல்லுவோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.